எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்ருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிற தகவலை நீங்கள் சரியான முறையில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 3 மாதம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறுவது சத்தியம். உங்களுடைய உடலிலே வசீகர சக்தி இயற்கையாகவே ஏற்படும் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை மாறும். இது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் பாருங்க. இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள், அதாவது இந்த வஷ்யம் வஷ்யம்னு சொல்லும்போது இதில் இந்த ஜனவஷ்யம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஜனவஷ்யம்னா மக்கள் அனைவரும் நீங்கள் விரும்பக்கூடியவர்களாக நீங்கள் மாறணும். அதுக்கு பேர் தான் ஜனவஷ்யம். இப்போ சில பேர்லாம் பாருங்க, இப்போ சினிமாக்காரங்களையே பாருங்க, ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அவங்கள எல்லாத்துக்குமே பிடிக்கும். சில பேருக்கு அவங்களையும் பிடிக்காம இருக்கும். பட் ஆனால் ஓரளவுக்கு ரேண்டமாக பார்த்தா எல்லாரையுமே பிடிக்கக்கூடியதாக இருக்கும். சில நபர்களை பார்த்தா வெறுப்பாக இருக்கும். அவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க, ஆனால் பார்த்தா வெறுப்பாக இருக்கும். சில பேர் எதை செஞ்சாலும் ஒரு சக்ஸஸே ஆகாது, தோல்வி அடைஞ்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு வசீகரம் இல்லைன்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வசியம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலில் இயற்கையாக இருக்கும் பொழுது நம்மாலேயே அது உணர முடியும். நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் நமக்கு வெற்றியாவதை உங்களால் பார்க்க முடியும். அப்படி நான் இப்போ ஒரு 5 விஷயம் சொல்ல போறேன். கண்டிப்பாலும் உங்களுடைய வாழ்க்கையை இந்த 5 விஷயமும் மாற்றும். நிச்சயமா உங்களுக்கு வசீகர சக்தி ஏற்படும். முதல் விஷயம், தயவு செஞ்சு ஒரு 3 மாசம் தொடர்ந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருத்து விடுங்கள். பிரம்ம முகூர்த்தம்னா எப்ப? அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள். இந்த 1.5 மணி நேரம் தான் சரியான பிரம்ம முகூர்த்தம். நம்ம 6 மணி வரைக்கும்னு சொல்லுவோம். ஏன்னா 5 மணிக்கு அடுத்து வரும் முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான பலனை பெற்றிருக்கிறதுனால நம்ம 6 மணி வரைக்கும்னு சொல்றோம். பட் ரியாலிட்டி 3:30 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தான் பிரம்ம முகூர்த்த டைமிங். ஸோ அந்த டைமிங்ல ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் எழுந்து குளித்து முடித்துட்டு, சில பேர் குளிக்கிறதுக்கு பயந்தே எந்திரிக்க மாட்டாங்க. பச்சை தண்ணியில குளிக்கணுமாங்க அப்படின்ட்டு எந்த கடவுளும் வந்து உங்களை பச்சை தண்ணியில குளின்னு சொல்ல கிடையாது. உடம்புக்கு ஒத்துக்காதுன்னா வெந்நீர்லயே நீங்க குளிக்கலாம், தப்பே கிடையாது. சரிங்களா? எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு பூஜை அறை போயிட்டு பெண்களாக இருக்க பட்சத்தில் விளக்கு போட்டு உட்காந்து ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் இருங்க. ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் அழகாக நீங்கள் வந்து ஒரு சூடம், ஊதுபத்தி இதெல்லாம் நாம் சுவாமிக்கு காமிச்சிட்டு பூ போட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா ஒரு வீட்டில் பெண்கள் இருக்கும்போது அவங்க தான் விளக்கேற்றணும், ஆண்கள் ஏற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு முறை. இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சாவே அந்த வீட்டுக்கும் நல்லது, அதை செய்யற மனுஷங்களுக்கும் நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கும் நபர்கள் வசீகர சக்தியை பெற்றிருப்பார்கள். அவர்களிடத்தில் எல்லா விதமானவர்களும் வந்து சரணாகதி அடைவார்கள். பெரிய பெரிய பணக்காரங்க, வெற்றி பெற்றவர்கள், இவங்க எல்லாம் ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைன்லேயே நிறைய ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்கு, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அதிகாலையில் எழுந்திருக்கிற பழக்கத்தை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் அதிகாலையில் எழுந்திரீங்க, இறைவனை வணங்குங்க, கண்டிப்பாக வாழ்க்கை மாறும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருநீறு இல்லா நெற்றி பால் அப்படின்னு சொன்னாங்க. ஔவையாரே சொன்னார், திருநீர் வைக்கிறதுக்காக தான் அந்த நெற்றியே கொடுக்கப்பட்டிருக்குதான். ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு தேவைக்கு இருக்கு. அதுல இந்த நெற்றி திருநீர் பூசுறதுக்காகத்தான் இருக்கு. திருநீர் நெற்றிரப்ப பூசிக்கணும். இன்னைக்கு நெற்றிருப்ப பூச முடியாது, ஏன்னா காலம் மாறிடுச்சு. நெற்றிரப்ப பட்டடிச்சிட்டு போக முடியாதுங்கிறதுனால கொஞ்சமா எடுத்தாவது நெத்தியில வச்சுக்கோங்க. நெற்றியில் திருநீர் வைத்து கொள்வது என்பது வசீகரத்தை தூண்டும். யார் ஒருவர் நெற்றியில் சந்தனமோ குங்குமமோ திருநீரோ இட்டுகிறாங்களோ அவங்க இயற்கையாகவே வசீகர தன்மையை பெற்றவர்களாகவும் மற்றவர்களுடைய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அவர்களை தாக்காதவாறும் அவர்கள் காக்கப்படுவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுது. ரியாலிட்டியும் இதுதான். ஸோ தயவு செஞ்சு நெற்றியில ஏதாவது ஒரு வஸ்து, அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா சந்தனம் பூசுறது பிடிக்கும், சில பேர் குங்குமம் வைக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு விபூதி வைக்கிறது பிடிக்கும். எது உங்களுடைய நல்லா இருக்குமோ அதை வைங்க. சயின்ஸ் பிரகாரம் நெற்றியில திருநீர், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வச்சுக்கிட்டா இது யோகா மாதிரிங்க, மனசுக்கும் நல்ல நிம்மதி இருக்கும். இரண்டு புருவங்கள் இணையிற இடத்துல பிட்பியூட்டரி அப்படிங்கிற ஒரு சுரப்பி இருக்கு. இந்த பிட்பியூட்டரி வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும்போது மனசுக்கு நல்ல ஒரு ஒரு தெளிவு, நன்மை இருக்கு. 7 சக்கராசும் இந்த இடத்துல நீங்க வந்து ஏதாவது ஒரு வஸ்துவை தடவும் பொழுது 7 சக்கராவும் சமநிலையில இயங்குறதுக்கு உதவி புரியுது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா தியானம். காலையில் எழுந்து குறைந்தது ஒரு 10 நிமிடமாவது நீங்க வெறும் தரையில ஒரு துணியை விரிச்சிட்டு கிழக்கு பார்த்தபடி அப்படியே உக்காந்துட்டு 10 நிமிஷம் சம்மணங்கால் போட்டுட்டு சின் முத்ராவில் கையில வச்சுக்கோங்க. அதாவது ஆள்காட்டி விரலும் உங்களுடைய பெருவிரலும் ரெண்டு நுனியும் இணைங்கிற மாதிரி வச்சுட்டு உங்களோட மடிமையில கை வச்சுட்டு கண்களை மூடிட்டு அழகா மூச்சை மெதுவா உள்ளே இழுத்து மெதுவா வெளியே விடணும். உங்க கவனம் எல்லாம் மூச்சோட வேகத்திலேயே இருக்கணும். எப்படி மூச்சு போகுது, எப்படி வெளியே வருதுங்கிற அந்த ஒரு கவனத்துல இருங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதை செய்யுங்க. தொடர்ந்து 3 மாசம் செய்யுங்க. இயற்கையாகவே உங்களுடைய உடல்ல அந்த வசீகரத்தன்மை ஏற்பட்டுவிடும். மனதுக்கு ரொம்ப நல்லது. இந்த ப்ரெஷரு, பிபி, டென்ஷனு, கவலை இது எதுவுமே உங்களை அண்டாது. ஹாப்பியா இருப்பீங்க, லைஃப் லாங் ஹாப்பியா இருப்பீங்க. அடுத்தது நாலாவது பாயிண்ட், கலியுகத்துல என்ன தேவை? பணம் தேவை. அப்படின்னா படிப்பு தேவை இல்லையான்னா படிக்கிறதே பணத்துக்காக தானே. எதுக்காக கஷ்டப்பட்டு நாம படிக்கிறோம்? பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தானே. ஸோ கலியுகம் முழு தேவையாக வருவது பணம் தான். கலியுகத்தை ஆட்சி செய்வது லக்ஷ்மி தான். சரஸ்வதி ரெண்டாவதாக தான் இரு. அதாவது சரஸ்வதி முக்கியம், சரஸ்வதி வேணும். அந்த சரஸ்வதியவே பெறுவதற்கு லக்ஷ்மி தேவை. அதான் ரியாலிட்டி. ஸோ இந்த நாலாவது பாயிண்ட் எப்படின்னா, நம்மளுடைய தேஜஸ், வசீகரம் இது எல்லாமே நம்மளுடைய தோற்றத்தில் இருந்தே தொடங்குகிறது. எவர் ஒருவர் அவரிடம் இருக்கிற பணத்தை சரியான முறையில சேமித்து வைக்கிறார்களோ அவர்களுடைய உடம்புல பெருமளவு நோய்கள் வருவதில்லையா. இது ரிப்போர்ட்டே இருக்கு. அப்படின்னா பணக்காரங்களுக்கெல்லாம் நோய் வரது இல்லையான்னு கேட்காதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, லிமிட்டை அளவோடு நம்ம சம்பாதிக்கிறோம், அழகா ஒரு சின்ன சேமிப்பு வச்சுக்கிறோம், நம்ம குடும்பத்தை ரன் பண்றோம்னா அவங்களுக்கு அந்த ஒரு பதட்டம், டென்ஷன் இருக்காது. ஏன்னா எந்த பிரச்சனை, நாளைக்கு ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுதுனால நம்ம கிட்ட நகை இருக்கு, நம்ம வச்சு அதை வச்சு நம்ம தேத்திக்கலாங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்ல இருப்பாங்க. ஸோ அந்த சோகம் என்பது பெரிய அளவுக்கு உங்களுக்கு வராதான். ஸோ இந்த பணத்தை சேமித்து வைக்கிற பழக்கத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட உடம்புல இயற்கையாகவே தேஜஸ் வந்து சேரும். அடுத்தது ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். அதிகமா பேசுற பழக்கம் இருந்தா குறைச்சிக்கோங்க. என்ன சார் புதுசா ஏதோ ஒரு விஷயத்த சொல்றீங்களே அப்படின்னா, அதிகமாக பேசுபவர்களுக்கு மதிப்பு கிடையாது. It's reality.
தன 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 தனன்னு பேசுவாங்க. அதுக்குன்னு நீங்கள் ப்ரொஃபஷ்னல் பேசுகிற ப்ரொஃபஷ்னல், மார்க்கெட்டிங் ப்ரொஃபஷ்னல் இதில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேசாமல் இருக்க முடியாது. அது ப்ரொஃபஷ்னல், அதை விட்டுடுங்க. இப்போ சிங்கர்ஸ்லாம் பாருங்கள், பாடும்போது அவ்வளோ அழகாக கடகடன்னு பாடுவாங்க. ஆனால் 4 வார்த்தை பேசுறதுக்கே 4 மணி நேரம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியுது, அதிகமாக பேசுபவர்களுக்கு மதிப்பும் இல்லை, உடலிலே சக்தியும் இல்லை. ஸோ உடலில் நல்ல வசீகர சக்தி இருக்கணும், எல்லாரும் நம்மளை விரும்பணும்னா மௌனமாயிருங்க, தேவைப்படும் போது மட்டும் பேசுங்க. புரியுதுங்களா? இது ரொம்ப கடைசி பாயிண்ட், சிம்பிளா இருக்கும், ஏற்றுக்க முடியாத பாயிண்டா இருந்தாலும் கடைபிடிச்சு பாருங்க, அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் வசீகரத்தை உடல்ல தேக்கி வைப்பதற்கும் உங்களுடைய பிரச்சனையும் சால்வ் பண்றதுக்கான நிறைய விஷயங்களை சொன்னேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.